Hello friends, welcome back to my channel. தினை அரிசி பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிறுதானியத்தில் நம்ம தினை அரிசியில் பொங்கல் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் ஒரு கப் தினை அரிசி எடுத்துக்கிட்டேன், கால் கப் பாசி ப பருப்பு எடுத்துக்கிட்டேன். இந்த ரெண்டையும் நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா களைஞ்சிட்டு குக்கர்லேயே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ரெண்டு மூணு தடவை களைஞ்சிருங்க. களைஞ்சிட்டு நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி, அஞ்சு கப் தண்ணி அதில் ஆட் பண்ணுங்கள். எந்த கப்பில் தெனை அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அஞ்சு கப் தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தெனை அரிசியும் பாசிப்பருப்பும் சே சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். குக்கரை கவர் பண்ணி ஒரு மூணு விசில் விடுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு மூணு விசில் வர அளவுக்கு விடுங்க. ஒரு பேனில் ஆயில் கொஞ்சம், ஆயில் ரெண்டு டேபிள் ஸ்பூனும் நெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஜீரகம் ஒரு டீஸ்பூனு, முந்திரி பருப்பு ஒரு பத்து, மிளகு ஒரு டீஸ்பூனு, பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, கருவேப்பிலை கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம், இஞ்சி கொஞ்சம் சின்னதாக பொடியாக நறுக்குனது. இது எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆயிலில் இதில் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு, ஜீரகம், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த முந்திரி பருப்பையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. மிளகு தூள் இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்று ரெண்டாக நுணுக்கின மிளகு தூள் அதையும் இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. அடுப்பை நிறுத்தி விட்டுடலாம். எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த தெனை அரிசி எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இது நல்லா வெந்திருக்கு. அஞ்சு அஞ்சு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுங்கள் ஒரு கப்புக்கு. மூணு விசில் விட்டதில் நல்லா வெந்து போச்சு. இப்போ இந்த தாளிச்சதையும் இதில் எடுத்து கொட்டிக்கலாம். உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தாளித்த மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய், முந்திரி இது எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், சுவையான தினை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ஏற்றது. குழந்தைங்கள் முதல் பெரியவங்களை வர நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்லாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை அமுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.